இன்றைக்கி மொட்டை மாடி தளத்தில் டேம் ப்ரூஃப் அடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடி தளத்தில் க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. அது எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன் வாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி ப்ரெஷ்னே விற்கிதுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரும். இந்த கருப்பு கலரில் இருக்கிற பாசானை ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி எடுக்கணுங்க இந்த மாதிரி. ஏன்னா இது மேலே நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணுறப்ப க்ரிப் இருக்காதுங்க, பெயிண்ட் உரிய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுக்கணுங்க. இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தால் தான் அந்த டேம் ப்ரூஃப் அடிக்கிறப்ப 10 வருஷமோ 15 வருஷமோ நம்ம லைஃப் தாங்குங்க. இதே மாதிரி ஜெட் வாஷர்னு இருக்குங்க. அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதாங்க அந்த ஜெட் வாஷரு. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். நமக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாகவே எடுத்துருங்க. பாசாம் பிடிச்சிருக்கு ஃபுல்லாகவே நம்ம சுத்தமாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அந்த வாட்ரு ஃபோர்ஸ்லேயே நம்ம எல்லாமே பிச்சுட்டு போயிருங்க எல்லாமே. இந்த மாதிரி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாலே கம்பெனி தரப்புலேருந்து கொடுக்குற 10 வருஷமோ 8 வருஷமோ அதுக்கு மேலேயே நமக்கு தாக்கு பிடிக்குங்க தளம். இப்போ இந்த கம்பி ப்ரெஷ்ஷில் க்ளீன் பண்ண ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லாவே காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு ஒரு 70% போயிடுச்சு, ஃபுல்லாக போகலை. இதே ஜெட் வாஷர் காமிக்கிறேன் எப்படி க்ளீன் ஆகிருக்குன்னு பாருங்கள். நம்ம ஜெட் வாஷரில் க்ளீன் பண்ணது பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு. நம்ம புது தர மாதிரியே ஆயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை வச்சு நல்லா கழுவி விட்டுறணுங்க. கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம கூட்டி அள்ளிடணுங்க. இந்த மாதிரி ஒரு மண் இல்லாமல் அள்ளினாதாங்க நல்லாயிருக்கும். மண்ணோடு அடித்தோம்னா அந்த இடத்துல பெயிண்ட் ஒட்டாது. நம்ம இதை அடிக்கிறதே லப்பர் கோட் மாதிரி இருக்கும், உங்களுக்கு உறிஞ்சிட்டு வந்துடும் அப்படியே. அதனாடி அடிக்கிறது நீட்டாக அடிச்சுக்கோங்க.
அங்கே பண்ண மாதிரி.
இதிலே எவ்வளோ மண் பறக்குது பாருங்கள். நல்லா கூட்டி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அள்ளிடுங்க. இது நீட்டாக கூட்டி அள்ளினக்கப்புறம் எப்படி அடிக்கணும்னு சொல்கிறேன் வாங்க. தளத்தில் கிராக்கு பெருசாக இருந்தால் மட்டும் வச்சுக்கோங்க, சிறுசாக இருந்தால் வைக்க வேண்டாம், பெயிண்ட்லேயே கவர் ஆகிக்கும். Damp proof பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம 20க்கு 1 லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக அடிக்க முடியாது ஃபஸ்ட்டு கோட்டு. 20 லிட்டருக்கு அதாவது 1 லிட்ரு தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ரெண்டாவது கோட்டை அடிக்கிறப்ப நம்ம டைரெக்டாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து 2 கோட்டு அடிக்கணுங்க. மூணு கோட்டு அடித்தா நல்லது தான். 2 கோட்டு ஓகே, மூணாவது கோட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேக்ஸிமம் 2 கோட்டே கரெக்டானது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கோட் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது கோட்டு நம்ம அப்ளை பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு. தண்ணியே மிக்ஸ் பண்ணல. ரெண்டாவது கோட்டு இப்படி தாங்க அடிக்கணும். வாங்க அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டாவது கோட்டு பாருங்கள் எவ்வளோ கவரேஜ் ஆகுதுன்னு. 2 கோட்டே போதுமானது. இது ஃபுல்லாக அடித்தக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா பெர்ஜரு. உங்களுக்கு எந்த கம்பெனி ஏசின்னா டேம் ப்ரூஃப் இந்த மாதிரி இருக்குது. நிறைய கம்பெனியில் இது ரூஃபுக்குன்னே தனியாக இருக்குது. அந்த பெயிண்ட்டு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மற்ற பெயிண்ட்டு யூஸ் பண்ண வேணாம். பாருங்கள் பாதி அடித்தாச்சு, எந்த அளவுக்கு கவர் ஆகிருக்கு. அடிக்காத என்ன ஃபஸ்ட் கோட் அடித்தது மட்டும் எப்படி இருக்குன்னு தெரியுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபுல்லாக அடித்தக்கப்புறம் எந்த அளவுக்கு ஒயிட் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குங்க. காயாத இடம் மட்டும் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, மற்ற இடமெல்லாம் காஞ்ச இடமெல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு ஒயிட் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் பெயிண்டிங்கை பற்றி ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.